Hello friends, welcome to Casual with B M channel. S S C எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, எழுதுறவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனு. எஸ்எஸ்சி ஆனுவல் பிளானர் ரிலீஸ் ஆகிருக்கு. எப்போ எந்த எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்ட்டு டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ லாஸ்ட்டில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
எஸ்எஸ்சி ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பாருங்கள். நிறைய நோட்டிஃபிகேஷன்கள் வந்து இருக்குது. இந்த வருஷத்தில் மொத்தம் பன்னிரெண்டு விதமான நோட்டிஃபிகேஷன்கள் வந்து வரப்போகுது. சரியா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த grade limited department competitive examination already வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது வந்து கொடுப்பாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் பேப்பர் ஒன்று, ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த பேப்பர் டூ அதெல்லாம் பார்த்தி எல்லாத்துக்குமே பேப்பர் ஒன் தான் கொடுத்துருப்பாங்க. பேப்பர் டூ எல்லாம் வந்து பேப்பர் ஒன் முடிஞ்ச அப்புறம் அதுக்கப்புறம் அந்த ஒரு இது ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா நோட்டிஃபிகேஷனு, அதில் தான் வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க. சரியா? இல்லைன்னா வந்து டிபார்ட்மெண்ட் இது பே பேப்பர் ஒன் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் பேப்பர் டூ டேட்ஸுமே வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க. சரியா? இதற்கு வந்து பாருங்கள், டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனுமே வந்து சொல்லிட்டாங்க. ஓகேவா? இது மூணுமே வந்து ஒரே கேட்டகரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மே மாதம் இதற்கான எக்ஸாமினேஷன் வந்து நடக்க போகுது. அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணுற சிஜிஎல், ஓகேவா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அதை வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. க்ளோசிங் டேட்டு ஏப்ரலில் இருக்கும். மே ஜூனில் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அப்புறம் J E post, junior engineer, civil, mechanical, electrical எல்லாருமே எல்லாமே வந்து வரும். பேப்பர் ஒன்று கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனு மார்ச்சில் தான் அதுவுமே நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. மே ஜூலையில் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். ஓகேவா? மார்ச்லேயே பாருங்கள், மொத்தம் மூன்று விதமான நோட்டிஃபிகேஷனு, பேஸ் லெவலு, ஓகேவா? அதனால் அந்த எக்ஸாமினேஷனுமே வந்து வருது. சரியா? அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மே ஜூலையில் அதற்கான எக்ஸாமினேஷனும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மூணு நோட்டிஃபிகேஷன்கள் வந்து ஒரே மாதத்தில் வரப்போகுது. அதுக்கு அடுத்த மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா come combined higher secondary plus two படித்தவங்கெல்லாம் apply பண்ணலாம். ஓகேவா? டயர் ஒன் கேட்டகிரி ஏப்ரலில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூலை செப்டம்பரில் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டெனோகிராஃபர், ஸ்டெனோ டைப்பிங்கு அதெல்லாம் வந்து இருக்கும். ஓகேவா? எக்ஸாம் முடிச்சுட்டு உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும். கிரேட் சி அண்ட் டி கேட்டகரியில் ஏப்ரலில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆகஸ்ட் அண்ட் செப்டம்பரில் இதற்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஹிந்தி டிரான்ஸ்லேட்டர், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அப்புறம் எம்டிஎஸ் அண்ட் ஹவால்தார் போஸ்ட்டு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஜூனில் நோட்டிஃபிகேஷன் வந்து செப்டம்பர் நவம்பரில் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயே எஸ்ஐ டெல்லி போலீஸ் கேட்பாங்க. அப்புறம் சிஆர்பிஎஃப் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வருது நோட்டிஃபிகேஷனு. அக்டோபர் நவம்பரில் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். ஓகேவா? சட்டமன்ற தேர்தல் வரதுனால தமிழ்நாட்டில் மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வராமல் இருக்கலாம். பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்துட்டு தான் வந்து இருக்கும். ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து இருங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது. அதில் எல்லாமே அப்டேட் பண்ணுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரீஃபில்மேனு, அது அதுவும் சிஆர்பிஎஃப்பும் அசாமில் வந்து வரும். ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் நோட்டிஃபிகேஷன் வந்து ஜனவரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அதுக்கு இடைப்பட்ட காலத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து S I Delhi Police Central Armed Police Force examination அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நோட்டிஃபிகேஷன் வந்து அக்டோபர் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும். இதை மட்டும் கீழே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Rifleman G D and C R P F constable Assam ரைஃபிள்ஸில், ஓகேவா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் நோட்டிஃபிகேஷன் வந்து ஜனவரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சிலதுக்கு ப்ரிப்பேர் பண்ண வந்து இருப்பீங்க. உங்களுக்கு எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் வந்து உடனே வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.